கிறிஸ்தவ தேவாலயத்திற்குள் சென்ற தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai-க்கு அங்கிருந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது அவர்களின் செயல்களை கண்டித்து பேராயர் ஒருவர் பேசும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. சமீபத்தில் தருமபுரி மாவட்டம் பள்ளிப்பட்டியில் உள்ள புனித லூர்து அன்னை ஆலயத்திற்கு தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai சென்றிருந்தார். அதையடுத்து அங்கிருந்த புனித லூர்து அன்னை சிலைக்கு annamalai மாலை அணிவிக்க முயன்றபோது அப்பகுதி இளைஞர்கள் சிலர் அவரை மாலை அணிவிக்க விடாமல் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மணிப்பூர் கலவரத்தில் கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்ட போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆக்ரோஷமாக அவர்கள் கேள்வியும் எழுப்பினர். தமிழக அரசியல் வட்டார நிகழ்வுகளுக்கு இடையே இந்த சம்பவமும் பேசுபொருளான நிலையில் தற்போது அச்சம்பவத்தில் Annamalai-க்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களை கண்டித்து கிறிஸ்தவ பேராயர் குணசேகரன் சாமுவேல் என்பவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் பேராலயத்திற்கு வருபவர்கள் நம் எதிரியாக இருந்தாலும் வரவேற்க வேண்டும், நாம் எதிரியாக நினைத்து கொண்டு இருப்பவர்களே நம் ஆலயத்திற்கு வரும்போது அவர்களை வரவேற்கவே வேண்டும், கிறிஸ்தவ மதத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்தவே நீங்கள் இப்படி செய்தீர்கள் போல என பல்வேறு கருத்துக்களை அந்த வீடியோவில் பேராலயத்திற்கு வருபவர்கள் நம் எதிரியாக இருந்தாலும் வரவேற்க வேண்டும், நாம் எதிரியாக நினைத்து கொண்டிருப்பவர்களே நம் ஆலயத்திற்கு வரும்போது அவர்களை வரவேற்கவே வேண்டும், கிறிஸ்தவ மதத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்தவே நீங்கள் இப்படி செய்தீர்கள் போல என பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். கிறிஸ்தவர்களின் செயலுக்கு ஒரு கிறிஸ்தவ பேராயரே கண்டனங்களை தெரிவித்துள்ள இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பாஜகவினரால் பரப்பப்பட்டு வருகிறது.
தர்மபுரியில பாப்பிராப்பட்டி என்கின்ற அந்த தேவாலயத்திற்கு அருமையான பிஜேபி மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் போறாரு. போற சமயத்துல நாம தானே அவரை அரவணைக்கணும் இல்லையா? நம்ம திருச்சபைக்கு வர்றாரு, தேவாலயத்துக்கு வர்றாரு, கிறிஸ்தவர்களாய் நாம தான் அவரை அரவணைச்சு நாம எதிரி நினைக்கக்கூடியவர் நம்முடைய இடத்துக்கே வருகிறார் என்று சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா அரவணைச்சு அவரை நம்மோடு கூட இணைச்சிருக்கணும். அதுதானே உண்மை. சிறுபான்மையினரை அரவணைக்கிற அருமையான கட்சி பிஜேபி கட்சி. அதை நீங்க புரிந்து கொள்ளுங்க முதல்ல. என்ன, நீயே அவங்கள உள்ள சேர்க்காம அப்புறம் எப்படி அவங்களுடைய நன்மை நீ பெற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். சிறுபான்மையினருக்கு என்று பிஜேபி இருக்கின்றது. நன்மை செய்ய அவர்கள் விரும்புகின்றார்கள். நன்மை செய்வதற்கு நாம் தான் இடம் கொடுக்க வேண்டும். கிறிஸ்தவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கத்தோலிக்க திருச்சபையில் அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அந்த அருட்தந்தை அங்கு இல்லை, அந்த அருட்பணியாளர் அங்கு இல்லை. ஆகவே அருட்பணியாளரும் அருட்தந்தையாகி இருக்கின்றவர்களுக்கு தான் அதிகாரம் உண்டு. யார் திருச்சபைக்குள்ளே வர வேண்டும், யார் வரக்கூடாது என்று சொல்வதற்கு மற்ற யாருக்கும் அதிகாரம் கிடையாது. நீங்களே அதிகாரத்தை கையில எடுத்துக்கொண்டு நீங்களே இந்த திருச்சபைக்கு வரக்கூடாது என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? அதான் என்னுடைய கேள்வி. ஏதோ பத்து ரூபாய் நீ காணிக்க போட்டவன திருச்சபைக்கு நீ அதிகாரம் உன் கையில கொடுத்தவன் நினைச்சுக்காத தம்பி. ஆனா அந்த சந்தர்ப்பத்துல அருமையான மாநில பிஜேபியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் இடத்துல நீங்க சொன்ன ஒரு வார்த்தை, நாங்க உங்களை விடவே மாட்டோம், நாங்க தடுப்போம், நீங்க மாலை போடக்கூடாது. எப்பா, உன் திருச்சபைக்கு வந்திருக்கிறாரு, நீ சந்தோஷப்பட்டு நீ வரவேற்று, நம்முடைய திருச்சபைக்கு நாம நினைக்கின்றவர் நம்ம எதிராளி நாம நினைக்கின்றோமே, அவர் நம்முடைய திருச்சபைக்கு வந்திருக்கிறாரு, வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பது தானேயா கிறிஸ்துவத்தினுடைய நல்ல காரியம். அதுதான் என் பண்பு. அந்த பண்பான காரியத்து உனக்கு இல்லைன்னா அப்ப எதுக்கு நீ ஆலயத்துக்கு போற? அதான் என்னுடைய கேள்வி. நீ திருச்சி உண்மையாவே அது திருச்சபையின் ஆளா, அல்லது எங்களுடைய பேரை கெடுப்பதற்காக இப்படி ஒரு சம்பவத்தை நீ செய்தியா? அதான் என்னுடைய அடுத்த கேள்வி. கிறிஸ்தவ பேரை கெடுப்பதற்காக இந்த மாதிரி நீ செய்திருக்கிறியான்னு என்னுடைய பெரிய ஒரு சந்தேகம் எனக்கு உண்டாகுது. ஏன் இந்த மாதிரி நிகழ்வுகளை பண்ணி கிறிஸ்தவர்களுடைய பேரை ஏன்பா கெடுக்கிற? சும்மா ஆலயத்துல உட்கார்ந்து நான் பிரசங்கம் பண்ணா பத்தாது, அங்க போதித்தா பத்தாதுவா. சமுதாயம் நல்லா இருக்கணும், சமுதாயம் வளரணும், சமுதாயத்தில் மக்கள் நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் மத்திய அரச அரசிலே இருக்கின்ற ஒரு பிஜேபி அரசாங்கம் ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அல்லது சிறுபான்மை எதிராக இருக்கு இருக்குது என்று சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மை மக்கள் அவர்கள் சிறுபான்மைகளுக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இப்படி நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன்.